கப்பல் ஏற்றி காற்றுல பறக்க விட்டார் என்று சொல்லலாம் நம்ம கடுகடு மூஞ்சி காம்பீர். ஓகே, இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்திய டீம் தோல்விக்கு Ilangai series T twenty series பக்காவாக போச்சு. இலங்கை எப்படி கூமுட்டித்தனமாக ப்ளே பண்ணாங்களோ கோமுட்டித்தனமாக, அதை விட பார்த்தீங்கன்னா கோமாளித்தனமாக ப்ளே பண்ணாங்க என்று சொல்லலாம். ஓடிஐ ஃபார்மெட்டில் இத்தனைக்கும் விராட் கோலி அண்ட் ரோஹித் சர்மா இவங்கெல்லாம் இருந்துமே பிதிக்கி விட்டாங்கன்னு வைங்களேன். விஜயகாந்த் ஸ்டைலில் சொல்லப்போனால் தூ அந்த மாதிரி தான் துப்ப தோணுதுங்க, பொங்கடா வெக்கங்கட்ட பேலலான்னு. ஓகே, இந்த நிலையில் ரெண்டு பேரை காரி துப்பணும், அது வேற யாருமே இல்லைங்க, இந்த ஸ்ரேயஸ் ஐயர். இவன் ஐயரா ஐய ஐயங்கார் பேக்கரியில் வேலை பார்க்குறவனான்னு தெரியலங்க, அந்த அளவுக்கு எடுத்து கொடுக்க தான் எடுப்பிடிக்க தான் லாய்க்கு. அண்டு கேஎல் ராகுல் அவனுக்கு என்னைக்கோ தம்பி படுத்துட்டான்னு வைங்களேன், சீவன் செத்து போய் கிடக்கேன், அவன் என்னைக்கு மேலே வந்து நம்ம என்னைக்கு மேலே போகிறது. அதனால வந்துட்டு ரெண்டு அதிரடி ஆக்ஷன் வந்துட்டு எடுத்திருக்காருங்க நம்ம ரோஹித் சர்மா. இவங்க ரெண்டு பேரும் செல்லா காசாக இருக்காங்க, இவங்க வந்துட்டு செட் ஆகாது. சேம் டைம் செம்ம ஃபிட்னஸ் ஃபிட்னஸும் இல்லாமல் இருக்காங்க. ஓகேவா, இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் இந்திய நாட்டுக்கே திருப்புறாங்க. அதாவது இலங்கையிலேருந்து இந்தியாவுக்கு அவங்க ரெண்டு பேருமே விசிட் பண்ணுறாங்க. கடுமையாக ட்ரெஸ்ஸிங் ரூமில் வந்துட்டு ரோஹித் சர்மா காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சிருக்காரு. டே நீங்கள் எதுக்குடா வந்திருக்கீங்க, இங்கே கிரிக்கெட் விளையாடுண்டா, சும்மா சீவன் சித்த மாதிரி ஏதோ காய்ச்சல் ஃபீவர் வந்த மாதிரி இல்லடா தலை தூங்கி போட்டு தெரியுறீங்க, நீங்கள் தலை தூங்கி போய் விளையாடுறதுனால இந்தியா தலை தூங்கி போயிருதுடா கூமுட்டை பேலலா அப்படின்னு கடுமையான காய்ச்சிங்க ட்ரெஸ்ஸிங் ரூமில். இந்த வெக்ஸ்லையும் சரி, சேம் டைம் பார்த்தீங்கன்னா சரியான ஃபிட்னஸ்லேயே இல்லை ஸ்ரேயஸ் ஐயரும் அண்ட் கே எல் ராகுலும். இந்த தேர்வே மிகப்பெரிய தவறுங்க. இவங்க கிரிக்கெட் பிளான்ட்டே ஏறத்தாழ ஒரு வருஷம் ஆயிடுச்சு இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டை. இவங்களை சம்மந்தம் இல்லாமல் எடுத்து trending player Suryakumar Yadav, Hardik Pandya, Ruturaj Gaikwad, Rinku Singh, Rishabh Pant இவங்களை எடுக்காம விட்டது ஒரு மிகப்பெரிய என்னங்க சொல்றது கோமுட்டித்தனம் என்று தான் சொல்லணும். கிக்கிரித்தனமாக முடிவு எடுத்து விட்டாங்க என்றே சொல்லாங்க. இந்த கௌதம் கம்பீர் பண்ண வேலை தான். டி டுவெண்ட்டி ஃபார்மெட்டில் ஒரு அணி அண்ட் ஓடிஐ ஃபார்மெட்டில் ஒரு அணி, இப்படி எடுத்து போட்டோம்னு வைங்களேன் எதிரணி டீம் கிளுகிளுன்னு பண்ணி விட்டு போயிடுவாங்க என்றே சொல்லலாம். ஓகே, இந்த நிலையில் இந்த இரண்டு தவிர ரோஹித் சர்மா ஒரு தந்திரமுள்ள கேப்டன் என்பதால் திருத்திருக்காருங்க. இவங்க ரெண்டு பேரையும் சொந்த நாட்டுக்கு திருப்பிட்டு கே எல் ராகுலையும் ஸ்ரேயஸ் ஐயரையும் தூக்கிட்டு ஹர்திக் பாண்டியா அண்ட் சூரியகுமார் யாதவ் டெஃபினட்டா டெஃபினட்டா வந்துட்டு நாளைக்கு மூன்றாவது ஓடிஐ மேட்ச் வந்துட்டு விளையாடுவாங்க என்றும் பிளேயிங் லெவனில் ஒரு முக்கிய செய்தி வந்திருக்குங்க. சேம் டைம் இன்னொரு அக்கப்போர் கூட்டம் இருக்கான் பார்த்தீங்களா, கில்லு. அவன் கில்லா இல்லை சும்மா கிடக்கிற கல்லான்னு தெரியலங்க. கிணத்துல போட்ட கல் மாதிரி பார்த்தீங்கன்னா கம்முன்னு கிடக்கானே தவிர கம்முன்னு இருக்க மாட்டியா, தூக்கி அடிச்சிருவேன் பார்த்துக்க, அந்த மாதிரி அடிக்க மாட்டாங்க. அவனையும் ட்ராப் பண்ணிட்டு ரிஷப் பண்ட் விளையாடுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஏன்னா இருபத்தி ஏழு வருடமா நம்ம இலங்கைக்கு எதிராக ஓடிஐ சீரீஸை வின் பண்ணியிருக்கோம், இதுதான் வரலாறு. ஓகேவா, இந்த வரலாறை ஆல்ரெடி காற்றுல பறக்க விட்டார் நம்ம கௌதம் கம்பீர். ஏன்னா இந்த சீரீஸை வின் பண்ண முடியாது, முதல் match tie and Ilangai second match win, இந்த மூன்றாவது மேட்ச் இந்தியா வின் பண்ணாதான் ட்ராவாவது பண்ண முடியும், சீரீஸை ஈக்குவல் பண்ண முடியும். அப்படி இல்லாமல் இலங்கை வின் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், நமக்கு அது ஒரு மிகப்பெரிய கேவலம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இருபத்தி ஏழு ஆண்டுக்கு அப்புறம் முதன் முறையாக இலங்கை வின் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணுவாங்க இந்தியாவை. இந்த ஹிஸ்டரியை தடுக்க தான் இந்த ஒரு சரியான நகர்வு பண்ணியிருக்கார் என்றும் ரோஹித் சர்மா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த மூவ் கரெக்டாக உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்றேன்.